ஸ்டார்ட். ஹாய், ஹலோ, வணக்கங்க. உங்களுக்கு போகிற போக்கில் ஒரு பயாலஜி சொல்லி தரட்டுமா? இங்கே பாருங்க, எங்கள் ஊரில் அழகாக என்ன செஞ்சிருக்குன்னா ஆவாரம் பூ பூத்திருக்கு பாருங்க. இதனோட பொட்டானிக்கல் நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செனா ஆரிகுலேட்டா இல்லைன்னா கேசியா ஆரிகுலேட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே ஆவாரம் பூவெல்லாம் தெரியும். இப்போ நிறைய ரீல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாலும் சரிதான், யூடியூப்ல எல்லாமே வந்து ஆவாரம் பூ சோப்பு, ஆவாரம் பூ பொடி எல்லாம் இது பண்ணுறாங்க பார்த்தீங்களா? ஏன்னா வந்து இது வந்து நிறைய ஸ்கின் டிசீஸ்க்கு, அப்புறம் வந்து சுகருக்கு எல்லாத்துக்குமே, அதாவது சுகர் பேஷண்ட் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அப்புறம் இதில் வந்து தமிழ் இலக்கியங்களில் கூட நம்மளோட ஆவாரையை பற்றி குறிப்பிட்டிருப்பாங்க. என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த ஆவாரை பூத்திருக்க சாவாரை காண்பதுண்டோ அப்படின்னு. ஆவாரை பூத்திருந்தா அங்கே சாகிறவங்க ரொம்ப கம்மியாக இருப்பாங்க, அந்த மாதிரி உள்ள மீனிங்ல தான் அது வரும். பார்த்தீங்களா, எந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மெடிசனை நம்ம முன்னோர்கள் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இங்கே பாருங்க, எங்கள் ஊரில் அப்படி ரோட்டு கரையில் அழகாக கிடக்கு. இதில் ஏதோ ஒன்று இன்னொன்று பார்த்தேன் பாருங்க. இதில் நிறைய பூச்சி எல்லாம் இருக்கு பாருங்க. இவங்க எல்லாமே என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா மகரந்த சேர்க்கைக்கு சப்போர்ட் பண்றாங்க. இப்படி பூச்சிகளின் மூலமா மகரந்த சேர்க்கை நடக்குது பார்த்தீங்களா? அதை வந்து என்டமாஃபில்லி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியே நீங்க இந்த பக்கம் பாருங்க, நிறைய கிடக்கு. ஆவாரையிலேயே நம்மளுக்கு ரெண்டு டைப் உண்டு பார்த்துக்கோங்க. ஒன்று வந்து ஆண் ஆவாரை, இன்னொன்று பெண் ஆவாரை. இது வந்து பெண் ஆவாரை பார்த்துக்கோங்க. ஓகேவா? அப்படியே இங்க பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பார்த்தீங்களா? யார் யாருக்கெல்லாம் இந்த ஆவாரம் பூ பிடிக்கும், இந்த ஆவாரம் பூவை பத்தி உங்களுக்கு இந்த டீட்டெயில்ஸ் தெரியும் அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் நிறைய இதை பத்தின உள்ள மெடிசின் பர்பஸ்க்கு எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. என்ன பர்சனல் லைக் பண்ணுங்க. Thank you.